அனைவருக்கும் வணக்கம். அரோகரா முழக்கத்தோடு தொடங்கிய தைப்பூச திருவிழா கொடியேற்றத்தோடு களை கட்டி இப்போ ரொம்பவே பிரம்மாண்டமாக தொடங்கி இருக்குங்க. காவடி எடுக்க தயாராக பக்தர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் பாத யாத்திரையாக வரக்கூடியதும் காவடி எடுக்கக்கூடியதையும் நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு அறுபடை வீடுகள் உள்ளிட்ட எல்லா முருகன் கோவில்கள்லையும் வேத மந்திரங்கள் முழங்க மங்கள வாத்தியங்களோடு கொடிமரத்தில் திருக்கொடி ஏற்றப்படக்கூடிய வைபவம் நடைபெற்று வருது. இதை பற்றி தான் நாம் ரொம்ப சிறப்பாக நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். எந்தெந்த கோவில்கள்ல எல்லாம் இந்த கொடியேற்றம் நடந்திருக்கு, இதை தொடர்ந்து என்ன மாதிரியான திருவிழாவில் நடக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் முருகப்பெருமானுடைய பக்தர் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் அறுபடை வீடுகளில் நீங்கள் எத்தனை படை வீடுகளுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய உங்களுக்கு வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, என்னால் இதை சமாளிக்க முடியாத அளவுக்கு நான் ஒரு கடன் பிரச்சனையாகட்டும், வீட்டில் கல்யாணம் நடக்காத பிரச்சனை, நம்ம பிள்ளைங்க நம்ம சொல் பேச்சு கேட்காம போகிறது, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக அதற்கு எளிமையான முறையில் தீர்வு காண முடியுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சரியான முறையில் எளிமையான முறையில் தீர்வு காண முடியும். நாம் இந்த தைப்பூச திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல கோவில்களில் கொடியேற்றம் நடைபெற்ற நிலையில் பக்தர்கள் விரதம் இருந்து வராங்க. 48 நாட்கள் விரதம் இருக்கலாம், 21 நாட்கள் விரதம் இருக்கலாம், 7 நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய, ஏன் ஒரு நாள் கூட விரதம் இருந்து வழிபாடு செய்கிறாங்க. தமிழ் கடவுள் அப்படின்னு சொன்னாவே முருகப்பெருமான் தான். முருகனுக்கு தற்போது பக்தர்கள் நிறைய பேர் இருக்கக்கூடிய நிலையில முருகனுக்கு உகந்த வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, சஷ்டி விரதம் இந்த மாதிரியான நேரங்களில் பக்தர்கள் ரொம்பவே உணர்ச்சியோடு விரதம் இருந்து வழிபாடு செய்து வருவாங்க. அந்த நிலையில வரக்கூடிய இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூசம் வருது. இந்த மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் தான் தைப்பூச விழா கொண்டாடுறோம். இன்னைக்கு இந்த நாளில் முருகனுடைய கோவில்களில் மிக சிறப்பாக இருக்குங்க. தைப்பூச திருவிழா முருகனுக்கு உகந்ததாக சொல்லலாம். அறுபடை கோவில்கள்லையும் மற்ற முருகன் கோவில்கள்லையும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழா. முக்கியமாக ஒவ்வொரு கோவில் வாரியாக 10 நாட்களோ அல்லது 12 நாட்களோ இந்த தைப்பூச திருவிழா கொண்டாடப்படுது. தைப்பூச திருவிழா முன்னிட்டு கோவில்களில் கொடியேற்றம் நடைபெற்றது. இதையொட்டி அதிகாலையிலேயே கோவில் நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுது. பிறகு கோவில் கொடிமரத்துல கொடியேற்றம் நடைபெற்று சிறப்பு பூஜைகள் செய்யப்படுது.
இந்த தினத்தை தான் தைப்பூசமாகவும் நாம் கொண்டாடிட்டு வரோம். முக்கியமாக முருகப்பெருமான், சிவபெருமான், குரு பகவான் என எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்து அவர்களுடைய அருளை பெறுவதற்கு மிகச்சிறந்த நாளாக இந்த நாள் விளங்குது. அதிலும் குறிப்பாக இந்த நாளில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நிச்சயம் கேட்ட வரத்தை முருகப்பெருமான் வழங்குவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படியாக இந்த 2026 இந்த நாளில் இந்த ஆண்டு தைப்பூச திருவிழா பிப்ரவரி 1ஆம் தேதி ரொம்ப சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். இந்த நாளில் பூச நட்சத்திரம் இருக்கிறதால இந்த நாள் முழுவதும் இருக்கும். காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து விரதம் இருந்து உபவாசம் இருக்கலாம். விரதம் இருப்பவங்க காலை மற்றும் மதிய வேளையில் பால், பழம் மட்டும் சாப்பிட்டு மாலை நேரத்தில் முருகனுடைய ஆலயம் சென்று வழிபாடு செய்வது சிறந்த பலனை கொடுக்கும். முருக பக்தர்கள் பலர் தைப்பூச விரதத்தை 48 நாட்கள் இருப்பது வழக்கம். மார்கழி மாதத்தில் தொடங்கி தைப்பூசம் வர விரதம் மேற்கொள்றவங்க. மேலும் அன்னை பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கியது இந்த நாளில் தான். ஆனால் இந்த நாளில் நாம் முருகப்பெருமானை அவருடைய வேலையும் வணங்குவது ரொம்ப சிறப்பு. இது சிறப்பான பலனை கொடுக்கும். மேலும் முருகப்பெருமான் அந்த ஞானவேலோடு தான் அசுரவதம் புரிந்தார் அப்படிங்கிறது வரலாறு. ஆக தைப்பூச திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமானையும் அவருடைய வேலையும் வழிபடுவதன் வழியாக தீய சக்திகள் நம்மை நெருங்காது, நீண்ட நாட்கள் இருக்கக்கூடிய வறுமை விலகும், செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படிங்கிறது ஐதீகம். குறிப்பிட்டு இந்த தைப்பூச திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படியெல்லாம் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது பார்க்கும்போது சாதாரணமாகவே விரதம் இருக்கலாம். ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டு விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. எளிமையான உணவு வகைகளை சாப்பிட்டு கூட இந்த விரதத்தை கைப்பிடிக்கலாம். அதே போல் காவடி சுமந்து வரக்கூடிய பக்தர்கள் நிறைய பேர் வருவாங்க. இந்த நாட்களில் விரதம் இருக்க முடியாதவங்க தைப்பூச திருநாள் அன்னைக்கு 6 நாட்கள் கூட விரதம் இருக்கலாம். இந்த தை கிருத்திகை துவங்கி தைப்பூசம் வர 6 நாட்கள் கூட விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அதனால் ஒன்றும் பெரிய மாற்றங்கள் நமக்கு இல்லை. அதே போல் 6 நாள் விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுமையான உபவாசம் இருக்கிறது அப்படின்னு இல்லை. இந்த 6 நாட்களில் ஒரு வேளை மட்டும் சமைத்த உணவு எடுத்துக்கலாம். மற்ற நேரங்களில் பால், பழங்கள் போன்ற எளிய உணவுகளை சாப்பிடலாம். உடல் ஆரோக்கியம் அனுமதித்தா தினமும் ஒரே ஒரு வேளை உணவு என்ற முறையும் பின்பற்றலாம். இந்த நாட்களில் அசைவ உணவை தவிர்ப்பது விசேஷம் ரொம்பவே நல்லது. அதே போல் தினமும் ஏதேனும் ஒரு உணவை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து தீபம் ஏற்றி அதையே பிரசாதமாக சாப்பிடலாம். வீட்டில் தினமும் 6 அகல் விளக்குகள் அல்லது 6 வெற்றிலை வைத்து கூட விளக்கு ஏற்றலாம். காலை அல்லது மாலை உங்களுக்கு வசதியான நேரத்தில் விளக்கேற்றி பூஜை செய்யலாம். முடிந்தவரை காலை மாலை என இரு வேளையும் தீபம் ஏற்றி முருகனுடைய பாடல்களை பாராயணம் செய்வது நல்லது. இந்த 6 நாட்களில் தினமும் கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ், கந்தர் குரு கவசம் அதில் ஏதேனும் ஒன்றை கேட்கலாம் அல்லது பாராயணம் செய்யலாம். விரதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை.
இந்த நாள் தை கிருத்திகை. இந்த நாளில் நம்ம விரதத்தை தொடங்கலாம். விரதம் முடியும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை தைப்பூசம். இந்த தை கிருத்திகை நாள்லேயே விரதத்தை தொடங்கி தைப்பூசத்தன்னைக்கு நிறைவு செய்வது முருகப்பெருமானுடைய அருளை முழுமையாக பெற உதவும் அப்படிங்கிறது ஐதீகம். குறிப்பிட்டு இந்த கருத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விரதம் இருக்கக்கூடியவர்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக முருகப்பெருமானுடைய மூன்றாம் படை வீடான பழனியில் இந்த கொடியேற்றம் அப்படிங்கிறது பார்க்குறது, அதே போல் இந்த தைப்பூச திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். 6 படை வீடுகளில் இந்த பழனியில் வெகு விமர்சையாக நிறைய பக்தர்களோட கொண்டாடப்படும். 26ஆம் தேதியான திங்கட்கிழமையை உபகோவிலான பழனி பெரியநாயகி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்தோடு தொடங்கியிருக்கு. இதையொட்டி இன்றைய தினத்தில் காலை பெரியநாயகி அம்மன் கோவிலில் விநாயகர் பூஜை, புண்ணியாக வாஜனம், முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானைக்கு அபிஷேகம், அலங்காரம் நடைபெற்று காப்பு கட்டு நடந்திருக்கு. அதைத் தொடர்ந்து கொடி பூஜை, வாத்திய பூஜை நடந்திருக்கு. பிறகு காலை 9:50 மணிக்கு கொடியேற்றம் நடைபெற்றிருக்கு. நண்பகல் 12 மணிக்கு உச்சிக்கால பூஜையில் திரு ஆவினன்குடி மலைக்கோவிலில் விநாயகர், மூலவர், சண்முகர், உற்சவர், துவாரபாலகர்களுக்கு காப்பு கட்டு நடைபெற்றிருக்கு. தைப்பூச திருவிழாவை ஒட்டி தினமும் காலை தந்த பல்லக்கில் முத்துக்குமார சுவாமி வீதி உலா நடக்குது. அதே போல் இரவு 7:30 மணிக்கு வெள்ளி ஆட்டுக்கிடா, காமதேனு, தங்கமயில் வாகனத்தில் வீதி உலா இவையெல்லாம் நடக்கிறது. விழாவினுடைய 6ஆம் நாளான 31ஆம் தேதி இரவு 7 மணிக்கு முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணமும், இரவு 9 மணிக்கு வெள்ளி ரதத்தில் மணக்கோலத்தில் சுவாமி வீதி உலாவும் நடக்குது. மறுநாள் பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தைப்பூசம் அன்று அதிகாலையில் சண்முக நதியில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெறும். பிறகு 11:15 மணிக்கு பெரியநாயகி அம்மன் கோவிலில் முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானையோடு திருத்தேரில் எழுந்தருளி நிகழ்ச்சியும் நடக்குது. மாலை 4 மணிக்கு திருத்தேரோட்டம் நடைபெறுது. 4ஆம் தேதி தெப்பத்தேர் உற்சவத்தோடு தைப்பூச திருவிழா நிறைவு பெறுது. திருவிழாவிற்காக ஏற்பாடுகளை பழனி கோவில் அலுவலர்கள் ரொம்ப சிறப்பாக செய்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பழனி கோவிலில் வரக்கூடிய இந்த 31ஆம் தேதி பிப்ரவரி 1 மற்றும் 2ஆம் தேதி ஆகிய 3 நாட்களுக்கு கட்டண தரிசனம் ரத்து செய்யப்பட்டு அனைத்து வழிகளிலும் இலவசமானதாக்கப்பட்டுள்ளதாக கோவில் நிர்வாகத்தின் மூலமாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் சமீபத்தில் அறுபடை வீடுகளுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா, அதே போல் முக்கியமாக பழனி கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது போல் இந்த தைப்பூச திருவிழாவில் நீங்கள் முடிந்த வரைக்கும் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போய் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான ஒரு முடிவு கிடைக்கும். இனிமே வாழ்க்கை நல்லபடியாக நகரும் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு உதாரணமாக இருக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தைப்பூச திருவிழாவை பற்றிய நம்ம ஒரு சிறப்பான தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.